எந்த விதமான இன்கம் ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் இப்போ நிறைய நிறுவனங்கள் ப்ரீ அப்ரூவ்டு personalloan கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ப்ரீ அப்ரூவ்டு பர்சனல் லோனுக்கு நம்ம அப்ளை பண்ணக்கூடிய டைமில் சிலருக்கு ரிஜெக்ட் ஆகும். அப்படி ரிஜெக்ட் ஆகிறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய காரணத்தில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பொருந்துச்சுது அப்படின்னாலும் திரும்ப திரும்ப லோன் அப்ளை பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான முதல் காரணம் என்ன அப்படின்னா சிபில் ஸ்கோர். இந்த ப்ரீ அப்ரூவ்டு பர்சனல் லோனை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சிபில் ஸ்கோரை பொறுத்து, நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கி கடனை ஒழுங்காக திருப்பி கட்டின கிரெடிட் ஹிஸ்ட்ரியை பொறுத்து மட்டுமே இந்த ப்ரீ அப்ரூவ்டு personalloan கொடுக்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சிபில் ஸ்கோர் ஆக்டிவேட் ஆகிருக்கணும். சிலர் வந்து எங்கேயுமே லோன் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட மக்கள் லோனுக்கு அப்ளை பண்ணுறீங்க ப்ரீ அப்ரூவ்டு லோனுக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டியே கிடையாது. ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே வாங்கின கடனுக்கு இஎம்ஐ டேட்டில் அக்கௌண்ட்டில் பணத்தை கரெக்டாக போடாமல் செக் பவுன்ஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னாலும் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். கடந்த ஆறு மாதத்தில் தொடங்கி ஒரு வருஷத்துக்கு உள்ள உங்களோட அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமல் ஏதாவது இஎம்ஐ செக் பவுன்ஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னாலும் ப்ரீ அப்ரூவ்டு personalloan கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். மூணாவது காரணம் என்ன அப்படின்னா எக்ஸிஸ்டிங் இஎம்ஐ, அதாவது ஏற்கனவே வாங்கின கடனுக்கு இப்போ தவணை கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ப்ரீ அப்ரூவ்டு personalloan கிடைக்கிறதுக்கான சான்ஸ் கம்மி. அந்த லோன் வந்து வெஹிக்கிள் லோனாக இருக்கலாம், இல்லை வந்து ஹோம் லோனாக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஹோம் அப்ளைன்சஸ் வாங்கினதுக்கான தவணை கட்டிட்டு இருக்கலாம். இப்படி ஏற்கனவே ஏதாவது வாங்கின கடனுக்கு இப்போ கரண்ட்டாக இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ப்ரீ அப்ரூவ்டு personalloan கிடைக்காம போகிறதுக்கு பாசிபிலிட்டி ரொம்பவே அதிகம். நான்காவது முக்கியமான காரணம், நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மேஜர் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மூணு பாயிண்ட்லையும் ஏதாவது ஒரு இஷ்யூ அவங்களுக்கு இருக்கும், அதனால ப்ரீ அப்ரூவ்டு personalloan கிடைக்காம இருக்கும். இப்போ ஒரு நிறுவனத்துலையோ இல்லை ஒரு ஆப்லேயோ டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணி பார்ப்பாங்க, கிடைக்காது. அடுத்தடுத்து வேறு வேறு ஆப்பு வேறு வேறு நிறுவனங்கள்னு கண்டினியூஸாக அப்ளை பண்ணி பார்ப்பாங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணக்கூடிய டைமில் ஒவ்வொரு வாட்டி நீங்கள் ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணக்கூடிய டைம்லையும் ஒவ்வொரு நிறுவனமும் உங்களோட சிபில் ஸ்கோரை செக் பண்ணுவாங்க. அப்போ சிபில் ஸ்கோர் செக் பண்ணும்போது உங்களுடைய சிபில் ஸ்கோர் வந்து அஞ்சு புள்ளியிலேருந்து பத்து புள்ளி வரைக்கும் குறையும். ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் லோன் என்கொயரி பண்ணுறீங்க அப்படின்னா அதிகமாக உங்களோட கிரெடிட் ஹிஸ்ட்ரியில் கிரெடிட் ரிப்போர்ட்டில் உங்களுக்கு வந்து லோன் என்கொயரி லிஸ்ட் அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்துலேயும் உங்களுக்கு வந்து ப்ரீ அப்ரூவ்டு personalloan கிடைக்காம போகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ நான் சொன்ன காரணங்களில் எதுவுமே உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் ப்ரீ அப்ரூவ்டு லோனுக்கு ட்ரை பண்ணலாம். நல்ல நிறுவனங்கள் என்னென்னலாம் ப்ரீ அப்ரூவ்டு personalloan எந்த விதமான இன்கம் ப்ரூஃப் இல்லாமல் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கான செப்பரேட்டான பிளேலிஸ்ட்டு நம்மளோட சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன்.